ராஜபிரபு ராஜபாளையம் இவர் கேட்டுள்ள கேள்வி, லக்னம் ஜன்ம ராசிக்கு ஏழுக்கு ஏழாக அமைந்தால் ஏற்படும் சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்கார். ஏழுக்கு ஏழாக அமைந்துவிட்டால் லக்னத்துக்கு ஜென்மராசியும் ஏழுக்கு ஏழாக அமைந்துவிட்டால் அதில் தனிச்சிறப்பு என்பது எதுவும் இல்லை. ராசி சமசப்தமமாக அமைந்தால் திருமண பொருத்தத்திற்கு நல்லது என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதிலும் பிரச்சனைகள் உள்ளது. ராசி சமசப்தமமாக இருந்தால் கூட அதிலும் பிரச்சனைகள் உண்டு. உதாரணமாக கடக சிம்ம லக்னமாக இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதில் ஏழாம் இடம் எப்படி அமையும்? மகரம் கும்பமாக அமையும். அப்பொழுது இது லக்னம், அது ராசியாக இருந்தால் பிரச்சனை உண்டு, ஏற்படத்தான் செய்யும். ராசிகளுக்கே நான் சொல்லுகின்றேன். பெண் ராசி கும்பராசியாக இருந்து ஆண் ராசி சிம்ம ராசியாக இருந்தாலும் பிரச்சனை வரும். ஆண் ராசி கடகமாக இருந்து பெண் ராசி மகரமாக இருந்தாலும் பிரச்சனை வரும். இந்த சமசப்தமம் என்பது நல்லது என்று பொதுவாக திருமண பொருத்தத்திலே போட்டிருக்கிறார்கள். ஆனால் அது நடைமுறைக்கு ஒத்து வருகின்றதா என்றால் இல்லை, ஒத்து வரவில்லை. அப்பொழுது ராசியே ஒத்து வரவில்லை எனும் பொழுது லக்னமும் ராசியும் சமசப்தமாக அமைந்தால் எப்படி சரியாக வரும்? அதையே கணக்கை எடுத்துக்கொள்ளுங்கள். அதே கடக லக்னம் மகர ராசி, சிம்ம லக்னம் கும்பராசி. எப்படி இது ஒத்து போகும்? ஒத்து போகாதே. மேஷ லக்னத்துக்கு துலா ராசியாக இருந்தால் ரெண்டு பேரும் சமக்கிரகங்கள், ஏதோ கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லலாம். அதே போல் ரிஷப லக்னத்துக்கு விருச்சிக ராசி, அப்புறம் விருச்சிக லக்னத்துக்கு ரிஷப ராசி, துலா லக்னத்துக்கு மேஷ ராசின்னா இவங்க ரெண்டு பேரும் சுக்கிரனும் செவ்வாயும் கொஞ்சம் சமத்துவம் பெற்ற கிரகங்கள், ஏதோ பரவாயில்ல சுமாராக இருக்குன்னு சொல்லலாம். மற்ற லக்னங்களுக்கெல்லாம் மாறி தானே வருது.
லக்னமும் ராசியும் மாறுபட்டு தானே நிற்கிது. அந்த கிரகங்களுக்கு இந்த கிரகத்துக்கும் ஒத்து போகிறதே இல்லையே. மற்ற எட்டு கிரக எட்டு லக்னங்களுக்கும் பாருங்கள் எப்படி வருதுன்னு பாருங்கள், மாறி தான் வரும். அவர்கள் பாபர் பகைவர்களாகவே தான் இருப்பாங்க. அப்போது பாபர் பகைவர்களுடைய லக்னமாகவோ ராசியாகவோ அமைந்து விட்டால் அதில் எப்படி உங்களுக்கு சிறப்பு வரும்? சிறப்பு வராதே. ராசி அதிபதி யார்? அவர் அந்த லக்னத்திற்கு பாபரா சுபரா அப்படின்னு பார்க்கும்போது பாபரா தான் வருவார் பெரும்பான்மையாக. இந்த மேஷ ரிஷபம் துலாம் விருச்சிகத்துக்கு மட்டும்தான் சமத்துவம் பெற்ற கிரகமாக இருந்தாலும் இப்படி சமசப்தமமாக ராசியும் லக்னமும் அமையும் போது சில பிரச்சனைகள் அங்கேயும் வருது. நடைமுறையில் பார்த்துருக்கேன். ஆகையினால லக்னமும் ராசியும் சமசப்தமமாக அமைந்து விட்டால் அதில் சிறப்பு எதுவும் இல்லை என்பதுதான் என்னுடைய ஆய்வின் முடிவு. மற்றவர்கள் எப்படி சொல்லுகின்றார்களோ அது அவர்களுடைய கருத்து. அந்த கருத்துக்கு நான் செல்ல விரும்பவில்லை. என்னுடைய கருத்தை பொறுத்தவரையிலும் லக்னமும் ராசியும் சமசப்தமமாக அமைந்தால் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கின்றது. உதாரணமாக எனக்கே கூட லக்னமும் ராசியும் சமசப்தமும் தான். நான் எவ்வளவோ பிரச்சனைகளை சந்தித்திருக்கின்றேன். சிறப்பு எதுவுமே எனக்கு என்னுடைய வாழ்க்கையிலே கிடைத்ததாக தெரியவில்லை. அதனால் அந்த லக்னமும் ராசியும் சமசப்தமும் அமைஞ்சதுனால சிறப்பு அப்படின்னு சொல்ல முடியல. ஏன்னா ரெண்டு பேரும் பாவர் பகைவர்கள். அவருக்கு இவர் ஆகாதவர், இவருக்கு அவர் ஆகாதவர். எப்படி வந்துருச்சு? அப்போ ஒத்து போகலை. நிறைய பிரச்சனைகளை நானே சந்திச்சிருக்கேன். இந்த சமசப்தம லக்னமும் ராசியும் சமசப்தமாக அமைந்ததுனால் ஏகப்பட்ட பிரச்சனையை நான் சந்திச்சிருக்கேன். நிறைய ஜாதகங்களையும் நான் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி சமசப்தமாக அமைந்த லக்க ஜாதகங்களை நிறைய பார்த்துருக்கேன். நிறைய பிரச்சனைகளை அவங்க சந்திச்சிருக்காங்க. சிறப்பு எதுவுமே அதில் இல்லை. ஆகையினால் சிறப்பு என்று எடுத்துக்கொண்டு அதை பலன் பார்க்காதீர்கள். அவரவர்களுடைய ஆதிபத்தியத்தை எடுத்துக்கொண்டு அவர்கள் இருக்கும் நிலையை கொண்டு பலன்களை தீர்மானித்துக் கொள்ளுங்கள்.